வணக்கம் நண்பர்களே. இலக்கிய செல்வர், நடைபயண நாயகர் என்று அழைக்கப்படும் குமரிஅனந்தன் அவர்கள் தமிழ்நாட்டின் அரசியலில் ஒரு முக்கிய சக்தியாக இடம் பிடித்து விட்டார். குமரிஅனந்தன் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக பல அரும் பணிகளை ஆற்றியுள்ளார். இவர் குமரி மாவட்டத்தில் உள்ள அகஸ்தீஸ்வரம் என்ற கிராமத்தில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் அன்று பிறக்கிறார். இவருடைய தந்தை விடுதலை போராட்ட வீரர். அதனால் இவருடைய இரத்தத்தில் போராட்ட குணம் மிகுந்து இருந்தது. அதனால்தான் இவர் போராடி போராடியே ஜெயித்தார். தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டின் மக்களின் நலனுக்காக. இவர் நடைபயண நாயகன் என்று ஏன் அழைக்கப்படுகிறார்? இவர் கிட்டத்தட்ட பதினேழு முறை நடைபயணம் மேற்கொண்டுள்ளார். இவர் நடைபயணம் மேற்கொண்டது பனை மரங்களை தமிழ்நாடு முழுவதும் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. மற்றொரு கோரிக்கை, நதிகளை இணைக்க வேண்டும், மது விலக்கை கொண்டு வர வேண்டும், இதற்காக பாடுபட்டார். அது மட்டும் இல்லை என் அன்பிற்குரிய நண்பர்களே, இலவச மின்சார திட்டத்தை ஏழை விவசாயிகளுக்கு அமுல்படுத்த வேண்டும் என்று நடைப்பயணம் மேற்கொண்டார். களக்காடு முதல் ராதாபுரம் வரை மேற்கொண்ட நடைப்பயணம்தான் இலவச மின்சார திட்டத்தை பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியது இலவச மின்சார திட்டத்தை. இது இவருக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. அது மட்டும் இல்லை என் அன்பிற்குரிய நண்பர்களே, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாகர்கோயில் நாடாளுமன்ற தொகுதிக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தலைநகர் தில்லிக்கு சென்றார். தில்லியில் இவர் தமிழில் தான் பேசினார். பத்து முறை தமிழில் பேசினார். விடமாட்டேன்ட்டார், நான் தமிழில் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம் தான். எப்போ பார்த்தாலும் தமிழில் தான் பேசுவார். அங்குள்ள பாதுகாவலர்களால் பத்து முறைக்கு மேலாக அப்புறப்படுத்தப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் என்றால் அவர் குமரிஅனந்தன் மட்டும்தான். இவர் பேசியதன் விளைவாக இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் தமிழிலே பேசிக்கொள்ளலாம் என்ற சட்டம் அமுல்படுத்தப்பட்டது. வெற்றி, இவருக்கு கிடைத்த வெற்றி. அப்பொழுது கலைஞர் அவர்கள் சொன்னார், தனிமரம் தோப்பாகாது என்று நினைத்தோம், ஆனால் அனந்தன் அவர்கள் தனிமரம் தோப்பாகும் என்று நிரூபித்து காமித்து விட்டார். இது கலைஞர் வாயால் பாராட்டு பெற்றவர் தான் குமரிஅனந்தன் அவர்கள். சாதாரண விஷயம் இல்லை. கலைஞர் அவர்கள் பாராட்டுவது என்பது நீங்கள் வந்து பத்து தங்க மெடல் வாங்குவதற்கு சமம். அப்படி என்றால் பார்த்து கொள்ளுங்கள் என் அன்பிற்குரிய நண்பர்களே. அது மட்டும் இல்லை, இவர் ஐந்து முறைக்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அப்பொழுது இவர் பல பணிகளை தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்திருக்கிறார். தமிழில் மட்டும் பேச உரிமை வாங்கி கொடுக்கவில்லை. தபால் ஆஃபீஸில் மணி ஆர்டர் ஃபார்ம் தமிழில் தான் இருக்கணும். வங்கிகளில் நம்ம பணம் செலான் ஃபுல்லப் பண்ணுறோம்ல, அதுவும் தமிழில் தான் இருக்க வேண்டும் என்று போராடி வாங்கி கொடுத்தவர் குமரிஅனந்தன் அவர்கள். இதெல்லாம் இவர் பேர் சரித்திரத்தில் இடம்பெற்று விட்டது. யாரும் எதுவும் பண்ண முடியாது. ரொம்ப போராட்ட குணம் வந்து பயங்கரம் இவர்கிட்ட. வெளில நான்லாம் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன்.
இவருடைய தம்பி தான் வசந்த் அன்கோ நடத்தி வந்த வசந்தகுமார் அவர்கள். நிறைய பேர்த்துக்கு தெரியாது இந்த விஷயம். இவருடைய இன்னொரு தம்பி வந்து தமிழ்நாடு கதர் கிராம தொழிலில் வேலை செய்து கொண்டிருந்தார், கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக. எங்கள் அப்பாவும் வந்து தமிழ்நாடு கதர் கிராம தொழில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப அவங்க தம்பி எடுத்துகிட்டு போயிட்டு கரூரில் அஜந்தா ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ இருக்குது. அந்த காலத்தில் இருந்தவங்களுக்குலாம் தெரியும், அது ஃபேமஸான ஸ்டுடியோ அது. அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இருக்குது, அதனால் என்னால் போட முடியல. இவர் வந்து நான் வந்து தூரத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கப்ப நம்மளுடைய ரூமில் தான் வந்து உட்காருவார். ஏன்னா நீங்கள் நுழைஞ்ச உடனே என் ரூம் தான் இருக்கும். ஏன்னா வயசான க காலத்தில் அந்த கேசட்டுக்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார் ஓகே ஆகிறதுக்கு. அப்பொழுது என் கூடலாம் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பார். அப்போ சொல்லியிருக்கார், காக்கா தேக்கா வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்திருந்தால் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்சியாக ஆகியிருக்கும் என்று. அவருக்கு ஒரு ஆதங்கம் இருந்துச்சு உள்ளுக்குள்ளே, காக்கா தேக்கா வந்து பெரிய கட்சியாக ஆக்கியிருக்கலாம் என்று. அந்த சூழ்நிலை அவருக்கு வந்து அந்த நேரத்தில் அமையவில்லை. அப்போ அதுக்கெல்லாம் வந்து லக்கு நிறையா வேணும். இவர் காங்கிரஸ் தலைவராக ஆனவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. அதற்கு பிறகு காங்கிரஸை புதுப்பிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ஒரு பாத யாத்திரை மேற்கொண்டார். அது சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்கிறது. இவர் விடமாட்டார், இவருக்கு நடைப்பயணம்தான். மதுவிலக்கு வேண்டுமென்று போராடி கொண்டு கடைசி வரைக்கும் உயிர் வாழ்ந்தவர் தான் குமரி அனந்தன் அவர்கள். இலக்கிய செல்வர் நடைபயண நாயகர் குமரி அனந்தனுடைய வாழ்க்கை வரலாறு தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது. அந்த போராட்ட குணம் இருந்தால்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் படித்து பாருங்கள் என் அன்பிற்குரிய நண்பர்களே. மிகப்பெரிய போராட்டம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து குமரி அனந்தன்லாம் படிக்கணும். படித்தால்தான் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கார் என்று தெரியும். அந்த காலத்து தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக நிறைய பாடுபட்டு இருக்கிறார்கள். அதில் வந்து குமரி அனந்தன்லாம் ஒருத்தர். தமிழ்நாட்டு இளைஞர்களே, இவரை நீங்கள் ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அந்த தீ இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள்ளுக்குள்ளே ஒரு தீ உருவாகும், நம்மளும் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ட்டு. இவருடைய வாழ்க்கையை நீங்கள் படித்து பாருங்கள். பார்லிமெண்ட்டில் எப்படி தமிழில் பேசுகிறதுக்கு உரிமை வாங்கி தந்தார். இங்கே எல்லாம் ஹிந்தியில் தான் பேசுவாங்க. நான்லாம் டெல்லியில் பதினெட்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு இடத்தில் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டில் போராடி தமிழில் பேசுவதற்கு உரிமை வாங்கி கொடுத்த ஒரே தலைவர் குமரி அனந்தன். அவருடைய நினைவை நாம் எப்பொழுதும் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.